ஓம் விக்னேஸ்வராய நமக. குலதெய்வமான ஸ்ரீ பொன்முத்து கற்பன சுவாமி அங்காள பரமேஸ்வரி பாப்பாத்தியம்மன் துணையுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய அனைவரின் அவரவர் குலதெய்வம் காத்து அருள் பாலித்து பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்க வணங்குகின்றேன். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைத்து சொந்தங்களுக்கும் என்னுடைய நல்வாழ்த்துக்கள். குரோதி வருடம் தை மாதம் 5ஆம் தேதி சனிக்கிழமையான இன்று ஜனவரி 18, 2025 பஞ்சாங்கத்தின்படி திதி பஞ்சமி திதி, நட்சத்திரம் பூர நட்சத்திரம் 2:51 இரவு வரை, பிறகு உத்திரம், யோகம் சோபனம் 1:15 காலை வரை, அதன் பின் அதிகண்டம், கரணம் கௌளவம் 6:26 மாலை வரை, பிறகு செய்துளை, சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைக்கு கீழ்நோக்கு நாள், பிறை தேய்பிறை. இன்றைக்கு நம்மளுடைய மரண யோகம் அப்படிங்கிறது நாள் முழுக்க இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கு நல்ல நேரம் காலை 7:30 மணிலேருந்து 8:30 மணி வரை, மாலை 4:30 மணிலேருந்து 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் 10:30 மணிலேருந்து 11:30 மணி வரை, மாலை 9:30 மணிலேருந்து 10:30 மணி வரை. ராகு காலம் 9 மணிலேருந்து 10:30 மணி வரை, குளிகை 6 மணிலேருந்து 7:30 மணி வரை, யமகண்டம் 1:30 மணிலேருந்து 3 மணி வரை, கரணம் 12 மணிலேருந்து 1:30 மணி வரை, சூரிய உதயம் 6:35க்கு, சந்திராஷ்டம நட்சத்திரம் திருவோணம் அவிட்ட நட்சத்திரம். இன்னைக்கு ஸ்ரீ வில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் புறப்பாடு இருக்குது. ஸ்ரீ தியாக பிரம்மா ஆராதனை இருக்குது. திருநள்ளாறு சனி பகவானுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனை செய்யக்கூடிய விஷயங்கள் நன்மை பயக்கும். இன்று கருட தரிசனம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல பலன்களை ஏற்படுத்தும். இன்னைக்கு ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, தனுசுல புதன், மகரத்தில் சூரியன், கும்பத்தில் சனி சுக்கிரன், மீனத்துக்கு ராகு. இன்னைக்கு நாளில் பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை சனி ஹோரையில் ஆஞ்சநேயர் வழிபாடு தான் பண்ணணுமான்னா விநாயகர் வழிபாடும் பண்ணலாம். விநாயகரை எப்படி வழிபடணும் அப்படின்னா தேங்காய் இருக்கு இல்லைங்க, இந்த தேங்காயில் நல்லெண்ணெய் நிரப்பி பஞ்சு தீபம் ஏற்றி வழிபடலாம். இல்லை எனக்கு பொருளாதாரத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா தாமரை திரை போட்டு விளக்கேற்றி வருவது மிகப்பெரிய உச்ச பலனாக உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும், பிரம்மாண்ட வெற்றியை கொடுக்கும். அதிகமான பொருள் செலவு விரையெல்லாம் இப்போ சரியாகும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணணும் அப்படின்னா செந்தூரத்தையும் வெண்ணையும் தானமாக கொடுத்தீங்கன்னா அது ரெண்டும் கலந்து ஆஞ்சநேயர் உடம்பு முழுக்க பூசுவாங்க செந்தூரத்தை. இதுக்கு ஒரு கதையே இருக்குது. செந்தூரத்தை பூசுறதுக்கு ஒரு கதையே இருக்குது. ஏன் செந்தூரத்தை உடம்பெல்லாம் பூசுகிறாங்கன்ற ஒரு வேடிக்கையான கதை இருக்குது. என்னென்னா ராமாயணத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயர் வந்து சீதா பிராட்டிக்கிட்ட போயிட்டு ஒன்று அவங்களுடைய அலங்காரங்கள்லாம் பார்ப்பார். எப்படி அலங்காரம் பண்ணுறாங்கன்னு அதை பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது அவங்க நெத்தியில் ஒரு திலகம் வச்சுக்கிட்டாங்க, செந்தூர திலகம். அப்போ அந்த ஆஞ்சநேயர் கேட்குறாரு, எதற்கு சீதா பிராட்டி தேவியே இந்த செந்தூரத்தை வைத்திருக்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ கேட்கும் போது சீதா பிராட்டி சிரிச்சுட்டே சொல்கிறாங்க, ராமபிரான் 100 வருஷம் வாழணும், அதுக்கு இந்த செந்தூரம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த என்னுடைய தீர்க்க சுமங்கலி அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். அதே மாதிரி நான் என்னுடைய ராமபிரான் ரொம்ப வருஷம் இருப்பார் அப்படின்னு சொன்ன உடனே இவருக்கு அது ரொம்ப பிடிச்சி போச்சு. உடனே என்ன பண்ணார், உடம்பெல்லாம் செந்தூரம் பூசிட்டார். அப்போ அவர் ராமபிரான் மேலே எவ்வளோ ஒரு அன்பு வச்சுருக்கார். அதை பார்த்து சிரிச்சிட்டாங்க சீதா பிராட்டி. எவ்வளோ ஒரு அன்பு, எவ்வளோ ஒரு அவர் மேலே ஒரு பைத்தியம், எவ்வளோ பித்து இல்லையா? அதுதான் உண்மையான ராமபக்தன். அந்த ராமபக்தனால தான் அவர் வந்து போற்றப்பட்டிருக்கிறார். இன்ன வரைக்கும் அவரை மறக்காமல் நம்ம பேசிகிட்டு இருக்கோன்னா அவருடைய அதீதமான நம்பிக்கை, அதீதமான ஒரு கடவுள் மேலே வச்சிருக்கிற ஒரு பாசம், ஒரு அன்பு. இப்படி தான் வந்து வேண்டணுமா அப்படின்னு கிடையாது. யார் ஒரு சார் மனசார சரணாகதி அடைகிறாங்களோ அவங்களுக்கு கடவுள் கண்டிப்பாக இருப்பார். கடவுளை கல்லாக பார்க்காம கடவுளாக பார்த்தானா கண்டிப்பாக கடவுள் தெரிவார். கடவுளை கல்லாக பார்த்துட்டே இருந்தீங்கன்னா தெரிய மாட்டார். அதனால் இந்த கதை ஒரு உதாரணம். ராம பக்தருக்கு ஒரு நெஞ்சை பிளந்து தன் ராமர் சீத்தையை வச்சிருக்கிறாருன்னா பார்த்துக்கோங்க. அப்போ செந்தூரத்தை பூசுறதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை. அந்த செந்தூரத்தை இப்போ இந்த பூசுனதுனால தான் இன்னைக்கு வந்து ஆஞ்சநேயர் ஆலயங்களில் இந்த செந்தூரம் கொடுக்குறாங்க. அந்த செந்தூரத்தை நீங்கள் தானமாக அவருக்கு கொடுக்கறதும் வெண்ணெயை கலந்து கொடுக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு என்ன பிரார்த்தனை நீங்கள் வைக்கிறீங்களோ ராமர் மீது உள்ள பற்றின் காரணமாக பூசினதுனால அது பிடிக்கும். அந்த பொருளை நீங்கள் தானமாக கொடுக்கும்போது அவர் சந்தோஷத்தை கொடுக்கும், உங்களுக்கு நல்ல அருளாசி வழங்குவார் அப்படின்னு சொல்லி இப்போது சந்திரனுடைய அடிப்படையில் அவரவர் ராசிக்கு என்ன பலன் இருக்குது அப்படின்றத பற்றி முழுக்க பார்க்கலாம். மேஷ ராசிக்காரங்க உற்சாகம் அதிகரிக்கும். இன்னைக்கு செய்கிற தொழிலில் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவே அமையும். இன்னைக்கு நிறைய பேர் உங்கள் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற ஒரு மகிழ்ச்சிகரமான தருணம் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேருக்கு என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னா, நிறைய ஒரு மேஷ ராசிக்காரருக்கு இடர்பாடுகள் இருக்குது. ஒரு கடன் தொல்லை, பொருளாதார நெருக்கடி, அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கீங்க. ஆனால் இனி வரும் காலங்களில் இன்னும் உஷாராக இருக்கணும். ஏன்னா ஏழரை சனி நோக்கி நம்ம சென்று கொண்டிருக்கிறோம். அப்படிங்கும் போது ஒரு சில கவனம் எச்சரிக்கை இருந்தால் கண்டிப்பாக உற்சாகம் பிறக்கும். மேஷராசிக்காரங்களுக்கு இன்னைக்கு ஒரு சில நல்ல முக்கிய முடிவுகளை எடுப்பீங்க. கிரெடிட் கார்டு யாராவது கொடுத்தீங்கன்னா தயவுசெய்து கையில் வாங்காதீங்க. இது சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடிய காலம். ஜாமீன் போடாதீங்க. யாரையும் நம்பி பணம் தராதீங்க. ஏன்னா நம்பி கொடுத்துட்டு நாளைக்கு ஏமாந்துட்டேன்ற வார்த்தை வரக்கூடாது. பணம் வந்து பிரச்சனை இல்லை, நம்ம ஏமாறுறதுங்கிறது அங்கே பிரச்சனை. அதனால் மேஷ ராசிக்காரங்க பொதுவாகவே அனைத்து வகையிலுமே கவனமாக இருக்கக்கூடிய நாளாக இருக்கலாம். உற்சாகம், குடும்பம், நண்பர்கள் விஷயத்தில் ரொம்ப உற்சாகமான போக்கு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். வழிபாடாக பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று சனீஸ்வர பகவான் இருக்கிற இடத்துல நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்கள் வாழ்க்கையில் ஏழரை சனியினால் வருகின்ற பாதிப்புகள் இப்பயே வந்து 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த பவர் எடுத்துரும். அதை நீங்கள் கவனமாக பிடிச்சி நீங்கள் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி உங்கள் தசா என்ன ஓடிட்டுருக்கோ அந்த தசாவுடைய நாதன் யார்? இப்போ சனினா சனீஸ்வர பகவானுக்கு விநாயகர் பெருமாள், அவர் தான் தசாநாதன். தசாநாதன் சனி பகவான் இருந்தாலும் விநாயகரை கும்பிடும்போது நல்ல பலனை கொடுப்பார். புதன் திசை போயிட்டுருக்கு அப்படின்னா பொதுவாகவே இந்த அஸ்வினி பரணிலாம் பார்த்தீங்கன்னா இந்த நான் சொல்கிற தசா புத்தியோட உங்களுக்கு ஃபஸ்ட்டே வந்து கேது திசை ஏதாவது இருந்தால் விநாயகரை கும்பிட்டுக்கோங்க. சுக்கிரனாக இருந்ததுன்னா மகாலட்சுமியை கும்பிட்டுக்கோங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தசாக்கும் ஒவ்வொரு காரகத்துள்ள தெய்வங்களுக்கு வழிபடுறது புத்திசாலித்தனம். அதுதான் உங்களை மேம்படுத்தும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. ரிஷபராசிக்காரங்க பொதுவாகவே ரிஷபராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப மகிழ்ச்சி கூடிய ஆள். இவங்க இருந்தாங்கனாலே அந்த இடமே கலகலப்பாகிடும். அந்தளவுக்கு நல்ல விஷயங்கள்லாம் அவங்கள்ட்ட இருக்கும். பாசிட்டிவ். அவங்களுக்கு வந்து ரிஷபம் வந்து பொதுவாகவே பார்த்தீங்கன்னா காமெடியாக தான் பேசுவாங்க. எல்லாமே சிரிக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. சந்தோஷமாக வச்சுப்பாங்க, மகிழ்ச்சியாக வச்சுப்பாங்க, லக்ஸூரியஸாக வச்சுப்பாங்க. சொல்லப்போனால் சொகுசாக வைக்கக்கூடிய ஆள். வீடு, மனை, வண்டி வாகனம் வாங்கி அதில் மகிழ்ச்சி வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. இந்த பொருள் மீது ரொம்ப பற்று உள்ளவங்களாக இருப்பாங்க. அவங்க வந்து இன்னைக்கு குடும்பத்துடன் மகிழ்ச்சியாகவும் நண்பர்களுடன் மகிழ்ச்சியாகவும் தன்னுடைய பொழுதை கழிப்பாங்க. இது மிகப்பெரிய ஒரு மாற்றங்களை கண்டிப்பாக கொடுத்துரும். வழிபாடாக சொல்லும் போது பக்கத்தில் இருக்கிற பெருமாள் ஆலயங்களுக்கு மகாலட்சுமி வழிபாடு பண்ணுறதும் ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். மகாலட்சுமியை தான் நான் வழிபடுமா, பெருமாளை போய் வழிபடுங்க. பச்சை கற்பூரத்தை வைத்து கையில் வைத்து கொண்டு வழிபடுங்க, ரொம்ப நல்லது நடக்கும். அதே மாதிரி ஏலக்காய் மாலை முடிஞ்சால் உங்களுக்கு வசதி இருந்ததுன்னா என்னன்னா 108 99 இந்த மாதிரி போட்டுக்குங்க. இல்லை அப்படின்னா 9 கூட்டுத்தொகையாக வர மாதிரி 108 27 இந்த மாதிரி கட்டி வந்து இது பண்ணிங்கன்னா ஏலக்காய் மாலை போட்டிங்கன்னா மகாலட்சுமியும் குபேர சம்பத்து கிடைக்கும். அதை பண்ணிக்கிங்க. கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி.
மிதுன ராசிக்காரங்க சுகபோக வாழ்க்கை உங்களுக்கு கண்டிப்பாக இன்றைக்கி இருக்குது. லக்ஸூரியஸ் பாயிண்ட்டு கிடைக்கும். நிறைய பேர்த்துக்கு இன்றைக்கி முயற்சிகள் எல்லாம் வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு உன்னதமான ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி இருக்குது. சந்தோஷம் மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு கூடி நிற்கும். குடும்பத்துடன் வெளியே செல்வீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய மதிப்பு மரியாதை கூடும். தொழிலில் நல்ல ஏற்றங்கள் இருக்கும். ஃபினான்ஷியல் ஏதாவது தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஃபினான்ஸ் தொழில் நல்ல குடும்ப விருத்தி அப்படிங்கிறத ஏற்படும். அபிவிருத்தின்னு சொல்லுவாங்களா, அது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டாகும். லாபம் இருக்கும். நிறைய பேர் இந்த காலகட்டத்தில் உங்கள்கிட்ட ஏமாற்றணும்னு வந்தாங்கன்னா நீங்கள் அது சரியாக இனங்காணணும். அதில் மட்டும் கொஞ்சம் டிரான்சாக்ஷனில் மட்டும் எச்சரிக்கையாக இருக்கணும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கடகராசிக்காரங்க புகழோடைய உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாளாக இருக்கும். எங்கெங்க அப்படிலாம் ஒன்றுமே நடக்கலை அப்படின்னு கடகராசி சார் சொல்கிறது புரியுது. புகழ்ங்கிறது பாசு பணம் கிடையாது, இது ஒரு பெருமை. உங்களுக்கு பின்னாடி என்ன பேசுகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியாது, நல்லா இருப்பீங்க. இப்போ 3 மாதத்துக்கு முன்னாடியே இந்த அஷ்டம சனியோடைய தாக்கங்கள் குறைந்து மிகப்பெரிய உச்சாணியை தொட போகிறீங்க. அப்போது நல்ல மாற்றங்கள் நல்ல முன்னேற்றங்கள் கடகராசிக்காரங்களுக்கு உண்டு. புகழுடைய உச்சாணிக்கு செல்லக்கூடிய நாட்களும் வரப்போகுது. அதனால இன்னைக்கு அதுக்கான ஒரு முக்கிய முடிவை எடுப்பீங்க. சந்தோஷம் வரப்போகுது, வெளிச்சம் வரப்போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த அஷ்டம சனியை நீங்கள் ஓட்டி ஆகணும் 3 மாதம் அப்படின்னா ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்கள். இப்போ என்ன திசா போய்கிட்டு இருக்கோ அதை செக் பண்ணுங்கள். இன்கேஸ் சுக்கிர திசை போயிட்டு இருக்குன்னா மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்கள். சூரிய திசை போயிட்டு இருக்கு அப்படின்னா சூரிய பகவானை தினமும் நமஸ்காரம் பண்ணுங்கள். சந்திர திசை போயிட்டு இருந்ததுன்னா திங்கக்கிழமை போயிட்டு இது சிவபெருமானுடைய ஆலயத்துக்கு போயிட்டு நீங்கள் வந்து வழிபடலாம். அதுவும் உங்களுக்கு சந்திரனோட நல்ல பவரை கொடுக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு தசாக்கும் வந்து நீங்கள் முடிவெடுத்து பண்ணணும். கடகராசிக்காரங்க கடவுளோட அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. சிம்ம ராசிக்காரங்க மேன்மைகள் அதிகரிக்கக்கூடிய நல்ல நாள். இன்னைக்கு எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் அப் அண்ட் டவுன்ஸே இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக போகுது. இதில் எந்த மாற்றமும் இல்லை. கிரெடிட் கார்டு ஏதாவது உங்களுக்கு வாண்டடாக கொடுக்குறாங்க, லோன் கொடுக்குறாங்க, கடனை உபத்திரம் பண்ணுறாங்க அப்படின்னாலே பிரச்சனை உங்களுக்கு அதிகரிக்குதுன்னு அர்த்தம். நிறைய விஷயங்கள் நீங்கள் யோசிக்காமல் செய்கிற செயல்பாடுகள்னால நிறைய விஷயங்கள் வாகனத்தில் ரொம்ப கவனமாக இருக்கும் சிம்மராசிக்காரங்க. நீங்கள் சிம்பிளாக சொல்ல போனால் இன்றைக்கி சனிக்கிழமைகளை சனி ஹோரையில் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணலாம், விநாயகர் வழிபாடு பண்ணலாம். விநாயகரை நீங்கள் அருகம்புல்லை வச்சு நீங்கள் வழிபடுறது ரொம்ப நல்லது. தண்ணி ஊற்றுங்க, இல்லை ஜல அபிஷேகம் விநாயகருக்கு பண்ணுங்க. அதே மாதிரி இந்த அருகம்புல் மாலையை மட்டும் போடுறதுன்னு அவசியம் இல்லை. மாலை கட்ட தெரிலன்னா அருகம்புல்லை அவருடைய அந்த இதில் சிலைகளில் வச்சு நீங்கள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா உங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை தடை தாமதங்களை அது விளக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி விநாயகருக்கு பிடித்த தேய்பிறை சதுர்த்தியில் வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. அந்த விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உண்டு பண்ணியே தீரும். சிவராசிக்காரங்களுக்கு அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்க, புது வீடு வாகனம் வாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய சனி ஆலயங்களுக்கு சென்று, அதாவது சிவபெருமானுடைய ஆலயங்களுக்கு சென்று சனிக்கு பிரத்தி பண்ணிக்கிறதும், சனிக்கு விளக்கேற்றி வழிபடுறதும், ஆஞ்சநேயர் வழிபாடும் மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீர்வார். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. சிம்மராசிக்காரங்களுக்கு வெற்றிகளை உண்டாக்க ஒரு சில விஷயங்களை நம்ம பண்ணணும். சிம்மராசிக்காரங்களுக்கு வழிபாடாக இந்த விஷயங்கள் எல்லாம் வழிபாடுகள் பண்ணுறது ரொம்ப ஏற்றங்களை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. கன்னிராசிக்காரங்க இன்னைக்கு சுகபோக வாழ்க்கை இன்னைக்கு இருக்குது. விவேகத்தை பயன்படுத்தி இன்னைக்கு வெற்றிகளை குவிக்கக்கூடிய நல்ல நாள் அப்படின்னு சொல்லலாம். உங்கள் புத்திசாலித்தனம் இன்னைக்கு பளிச்சிடும். எல்லா இடத்துலையும் பிளான் பண்ணி ஸ்கெட்ச் போட்டு எடுத்துருவீங்க. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னைக்கு நடக்கும். இன்னைக்கு கன்னிராசிக்காரங்க கொஞ்சம் உஷாராக கணவன் மனைவிக்குள்ளே ஒரு உரசல்கள் அப்படிங்கிறது மற்றவங்க வழியில் கேப் விடாமல் போகணும் நீங்கள், இல்லாட்டி பிரச்சனையை கொடுத்துரும். ஏன்னா 7ஆம் இடத்து சனி உங்களுக்கு நோக்கி வருது. 3 மாதத்துக்கு முன்னாடி அந்த பவரை எடுத்துரும். உங்களுக்கு மறைமுக எதிரி அப்படிங்கிறது அதிகரிக்கும், பிரச்சனைகள் அதிகரிக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. எந்த இடத்துல நோட் பண்ணு. கணவன் மனைவிக்குள்ளே தான் நிறைய நோட் பண்ணும். அது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனையை கொடுத்துரும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கன்னிராசிக்காரங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுங்க. எல்லாத்துக்கும் ஆஞ்சநேயர் அப்படியா, பெருமாளையும் வழிபடுங்க, ஆஞ்சநேயரையும் வழிபடுங்க. ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கும். ஆஞ்சநேயருக்கு வெற்றிலை மாலை சாத்துங்க. நல்ல வெற்றிகளை குவிக்கக்கூடிய விஷயங்களை உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவார். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. துலாம் ராசிக்காரங்க நல்ல செயலால் இன்னைக்கு நன்மைகள் அதிக அளவில் ஏற்படக்கூடிய நாள். உங்களை பற்றி பெருமையாக பேசுவாங்க. புகழ் அடையக்கூடிய நாள். பட்டம், பதவி, புகழ் அப்படிங்கிறத சேரக்கூடிய நாள். துலாம் ராசிக்காரங்க சுக்கிரனுடைய ஆதிக்கம் உள்ள ராசி அப்படிங்கிறதுனால நிறைய விஷயங்கள் பொருளாதார நெருக்கடிகளை சந்திச்சாலும் உங்களுக்கு கையில் பணம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். நிறைய மாற்றங்களும் முன்னேற்றங்களும் நிறைய பிரச்சனைகளும் உங்களுக்கு கலைந்து ஓடக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைக்கி இருக்கும். துலாம் ராசிக்காரர் பக்கத்தில் இருக்க பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுறது மிகப்பெரிய ஏற்றம். மகாலட்சுமி தாயாரை ஸ்ரீரங்கத்து பெருமாள் ஆலயத்துக்கு சென்றது மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். கடவுளுடைய அருளால் உங்களை வாழ்த்துகின்றேன். நன்றி. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தன தானியங்கள் அதிகரிக்கக்கூடிய நாள். இன்னைக்கு பொருளாதாரம் எந்த வகையிலையாவது உங்களுக்கு சிக்கல் இல்லாமல் வந்து சேரும். பணம் கொடுத்த இடத்துலலாம் திருப்பி வாங்கலாம். கடன் கேட்ட இடத்துலலாம் கிடைக்கும். இன்றைக்கி எல்லா விஷயங்களிலும் நீங்கள் என்ன ஜாக்கிரதையாக இருக்கணும்னா யாருக்கும் ஜாமீன் கொடுக்கக்கூடாது. பணம் இருக்குது அப்படின்னு சொல்லி உங்களை மீறி ஒரு செயலை செய்யக்கூடாது. அது பிரச்சனையை அதிகப்படுத்தும், சந்தோஷத்தை குலைச்சிரும். அதனால் கேரண்டி கழுத்து போடுறதெல்லாம் விஷயங்கள்லாம் வச்சுக்காதீங்க. யாரையும் நம்பி ஒரு முடிவு எடுக்காதீங்க. ஏன்னா அவங்களோட சூழ்நிலை அப்படிங்கிறது எப்படி வேணாலும் மாறலாம். அதனால் அந்த யோசித்து செயல்படக்கூடியதாக விருச்சிக ராசிக்காரங்களுக்கு வண்டி வாகனத்தில் கேர்ஃபுல்லாக டீல் பண்ணுங்க. வண்டி வாகனத்தில் பெரிய பிரச்சனை வரலாம். தாயாரோட உடல்நிலை, தாயாரோட சொத்துல பிணக்கங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக உருவாகும். எல்லா விஷயத்துலேயும் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்கும். விருச்சிக ராசிக்காரங்க பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா இந்த நாளை பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் வெற்றிகளை அப்படிங்கிறது வசமாக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்களுக்கு சென்று ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுறது மிகப்பெரிய ஏற்றத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுத்தே தீரும். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு முருகப்பெருமானுடைய வழிபாடும் விநாயகர் வழிபாடும் வெற்றிகளை அதிகரிக்கும். தனுசு ராசிக்காரங்க தோல்வி பயம் துரத்தும். அது வந்து தோல்வி பயம்னு சொல்கிறத விட நீங்களாக ஒன்று மாயையை கிரியேட் பண்ணிக்கிறீங்க, அதை வந்து கலைஞ்சு ஓடக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உண்மைன்றது அனலைஸ் பண்ணுங்க. அனலைஸ் பண்ணாதான் உங்களுக்கு தெரியும். சில இதெல்லாம் அனலைஸ் பண்ண முடியலன்னா தெய்வத்தோடைய விஷயத்தில் விட்டுறணும். உங்களுடைய படிப்பில் நிறையா கான்சன்ட்ரேட் பண்ணணும். உற்றார் உறவினர்களுடைய விஷயங்களில் கவனிக்கணும். நண்பர்கள் விஷயத்தில் ஆதரவுங்கிறத கவனிக்கணும். எல்லாத்துலேயும் கவனமாக இருக்கணும். அதுதான் விஷயம். எச்சரிக்கை, கவனம், அமைதி, நிதானம் அப்படிங்கிறதெல்லாம் தேவை. தனுசு ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா யாரையும் நம்பிடுறது, அதை நம்பின பிறகு அப்புறம் போயிடுச்சுன்னு சொல்கிறது. தனுசு ராசிக்காரங்களுக்கு வேகம் இருக்கும். அதே அளவுக்கு விவேகம் அப்படிங்கிறது கொஞ்சம் யோசிக்காமல் மனசு விஷயத்தை மட்டும் யோசிப்பாங்க. அறிவுபூர்வமாக யோசிக்கும் போது இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கக்கூடிய வெற்றிகளை அதிகரிக்கக்கூடிய, ஏன்னா தனுசு ராசிக்காரங்க நல்ல ஒரு மனசுக்காரங்க, தெய்வம் துணை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. இருந்தாலும் இந்த சில விஷயங்களில் கவனமாக எச்சரிக்கையாக இல்லைன்னா உடல்நிலையில் அப்புறம் யாரையும் சீக்கிரமாக நம்பிடுறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கலைஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரம் அப்படிங்கிறது ரொம்ப செழுமையாக இருக்கும் அப்படிங்கிறது தான் சொல்லணும். தனுசு ராசிக்காரங்களுக்கு இன்றைக்கி வழிபாடாக கண்டிப்பாக பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் பெருமான் ஆலயங்களுக்கு சென்று வருவது, குரு தட்சிணாமூர்த்தியை வழிபடுறது அப்படிங்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு ராசி அதிபதி தான் கும்பிடணும் இல்லை, தசாநாதன் என்ன தசா போயிட்டு இருக்கோ தனுசு ராசிக்காரங்களுக்கு சுக்கிரன், சூரியன், சந்திரன், செவ்வாய் திசைலாம் நடந்தால் முருகப்பெருமான வேண்டலாம். ராகு திசை நடக்குது அப்படின்னா துர்க்கை அம்மனை வழிபடுறது செவ்வாய் வெள்ளியில், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணலாம். அதே மாதிரி ராகு திசைக்கு அதுதான் பண்ணுமா, எலுமிச்சை பழம் மாலை போடுங்க, நல்ல பலனாக கொடுக்கும். எலுமிச்சை பழம் மாலை போடுற வரைக்கும் கொஞ்சம் சிரமங்கள் இருக்கும். ஒரு 9 வாரங்கள் நான் போடுறேன்னா அதை சிரமப்படுத்தும். ஆனால் நல்ல பலன்களே அது கண்டிப்பாக கொடுத்துரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தனுசு ராசிக்காரங்களுக்கும் கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. மகர ராசிக்காரங்க அன்பு அப்படி அரவணைப்பு அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்கும். உங்களோட குடும்ப மகிழ்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கும். பிள்ளைங்க எந்த ஒரு வழியில் போகிறாங்கன்னா அதை ப்ராப்பராக கைட் பண்ணுவீங்க. இப்போ உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே சில பேருக்கு திருமணம் ஆகாமல் இருந்ததுன்னா திருமணம் யோகம் வைபோகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக நடக்கும். அனைத்து துறையிலுமே வெற்றிகளை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பிராப்தம் அப்படிங்கிறது மகர ராசிக்காரங்களுக்கு உண்டு. மகரம் என்றைக்கும் சிகரத்தை நோக்கியே இருக்கும் அப்படின்னு சொன்னால் அது மாற்று கருத்து இல்லை. மகரத்தை ஒரு வெற்றி கொடுக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. மகர ராசிக்காரங்களுக்கு அன்பு அரவணைப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்குது. மகரத்தை வென்றக்கூடிய சிகரமே இது பெரிய ஒரு உச்சாணிக்கு கொண்டு போகும். மகரம் என்றைக்கும் சிகரத்தை நோக்கியே இருக்கும். மகரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பேர் திருமணம் ஆகாமல் இருந்தது, அந்த திருமணம் ஆன பிறகு ரொம்ப நல்ல பலனை ஏற்படுத்தும். நிறைய சிகரத்தை நோக்கி ரெண்டாம் பாதி வாழ்க்கை நல்லாயிருக்கும். மகரம் இன்னைக்கு நிறைய அன்பு பழைய பொழிவீர்கள், சந்தோஷம் மிகுதியாகும். மகர ராசிக்காரங்களுக்கு சனி கிழமையில் சனி ஹோரையில் வழிபாடுன்னு சொல்லும் போது வெற்றிகளை கொடுக்கும், வெற்றிகளை உங்களை வசமாக்கும், அனைத்து துறையிலுமே வெற்றிகளை அது சாத்தியமாக்கும்னு சொல்ல அது மிகையாகாது. கடவுளுடைய அருள் எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. கும்பராசிக்காரங்க பாராட்டு மலையில் நினைவீங்க. நிறைய பேருக்கு செல்வாக்கு சொல்வாக்கு அப்படிங்கிறது ஏற்படும். அனைத்து துறைகளுமே உங்களுடைய வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமாகும். 3 மாதத்துக்கு முன்னாடியே அந்த பவர் எடுக்கும் ஜென்ம சனியோடைய விஷயங்கள் களையக்கூடியதாக, பெரிய வெற்றிகளை குவிக்கக்கூடியதாக கும்பராசிக்காரங்களுக்கு இப்போது உண்டு. கும்பராசிக்காரங்க இருந்தாங்கன்னா அந்த வீட்டில் செல்வாக்கு செல்வ நிலை அப்படிங்கிறது அதிகரிக்கும். நல்லவர்னு பேர் வாங்குவீங்க, ஆனால் கஷ்ட நஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் சரியாகக்கூடிய காலகட்டமாக இன்றைக்கி அதுக்கான உச்சாணி விதையை போடக்கூடிய நாளாக இன்னைக்கு கண்டிப்பாக கும்பராசிக்காரங்களுக்கு உண்டு. கும்பம் மிகப்பெரிய வெற்றியை கொடுக்க காத்திருக்கிறது. இன்னைக்கு ஆஞ்சநேயர் வழிபாடு, அதுவும் ஆஞ்சநேயரை வடைமலை சாற்றி வழிபடுறது, ஸ்ரீராம் ஜெயம் அப்படின்னு 108 தடவை எழுதி பண்ணுறது அப்படிங்கிறது ஏற்றத்தை கொடுக்கும். மீனராசிக்கார ஆர்வம் அதிகரிக்கும். நிறைய பிரச்சனைகள்லேருந்து விடுபடுவீர்கள். மிகப்பெரிய வெற்றிகள் அப்படிங்கிறது சாத்தியமாகும். அனைத்து ஐஸ்வர்யங்களும் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக, வெற்றிகளை குவிக்கக்கூடிய நாளாக உனக்கு கண்டிப்பாக உண்டு. இன்றைக்கி மிகப்பெரிய உச்சாணின்னு சொல்லும் போது என்ன விஷயம் அப்படின்னா, ஆர்வமாக அதிகம் இருக்கக்கூடிய நாளாக இன்றைக்கி இருக்குது. இன்ட்ரெஸ்ட்டு தான் உங்கள் பேஸ். அந்த இன்ட்ரெஸ்ட் பாயிண்ட்லேருந்து இன்றைக்கி சூப்பராக வருவீங்க. சந்தோஷம் மிகுதியாகும். லைஃப்பில் என்னென்னலாம் உங்களுக்கு கிடைக்கணுமோ அதெல்லாம் கொடுக்கும். ஆனாலும் சில நேரத்தில் ரொம்ப கவனமாக எச்சரிக்கையாக இருக்கணும். கடவுளுடைய அருள் உங்களுக்கு எப்போதும் இருக்க வேண்டும் என்று நான் வாழ்த்துகின்றேன். நன்றி. அனைத்து ராசிக்காரங்களுக்கும் அனைத்து செல்வங்களும் வளங்களும் நலன்களும் ஐஸ்வர்யங்களும் சகல சௌபாகியங்களும் மன நிம்மதியும் ஆரோக்கியத்தை கொடுக்க வேண்டும் என்று எம்பெருமான் மகா ஈஸ்வரனை வேண்டி வணங்குகின்றேன். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.